நீங்கள் இருக்கிற கலரை விட 5 மடங்கு உங்கள் கலரை வந்து இம்ப்ரூவ் பண்ணி காட்டணுமா? அதுக்கு இந்த ஒரு க்ரீம் போதுங்க. என் ஃபேஸை பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு பயங்கரமாக செம்மையான ஒரு ரிசல்ட் கிடச்சிருக்குங்க. இந்த க்ரீமை வந்து நீங்கள் டெய்லியும் யூஸ் பண்ணிக்கலாம், நைட்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை ஒரு வாரம் மட்டும் தொடர்ந்து நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா போதுங்க. நான் ஒரு வாரம்னு சொல்கிறதே அதிகம் தாங்க. ஃபர்ஸ்ட் டைமே எனக்கு இந்த அளவுக்கு ரிசல்ட் கிடச்சிருக்கு. இப்போ இந்த க்ரீமை தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த மாதிரி ஒரு பிளேட் ஒன்று எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து முக்கியமாக நம்ம எடுக்க போகிறது கேரட் தாங்க. இதில் தான் நம்ம க்ரீமையே ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். எக்ஸலண்ட்டாக நமக்கு ரிசல்ட் தரப்போகுது. இந்த கேரட் வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்து இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு துருவி எடுத்துக்கோங்க. இந்த கேரட்டில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிறதுனால நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா க்ளோவாக வச்சுக்கும், இளமையாகவும் வச்சுக்குங்க. அது மட்டும் இல்லை, நம்ம ஸ்கின்ல எந்த டேமேஜ் இருந்தாலும் அதை வந்து க்யூர் பண்ணி கொடுத்துரும். அந்த அளவுக்கு ஒரு எக்ஸலண்ட்டான ப்ராப்பர்ட்டிங்க இது. அதனால் இதை வச்சு நம்ம செம்மையான ஒரு க்ரீம் தான் ரெடி பண்ண போகிறோம். இப்போ அந்த க்ரீமுக்கு வந்து நம்ம இந்த அளவுக்கு தான் கேரட் எடுக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நமக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு கேரட் எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான கேரட்டாக எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கேரட் ஃபுல்லாக துருவி எடுத்துட்டோம். துருவின கேரட்டை நம்ம சூப்பராக வந்து ஒரு க்ரீம் தான் ரெடி பண்ண போகிறோம். அதை எப்படி நம்ம பண்ணுறதுன்றது ரொம்ப முக்கியங்க. இதே மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு எக்ஸலண்ட்டாக ரிசல்ட்டும் கிடைக்கும். இப்போ நம்ம ஃபுல்லாக துருவி எடுத்தாச்சு. இந்த கேரட் க்ரீமை வந்து 2 விதமாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். உங்கள் ஃபேஸில் ஆயிலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், அதே சமயம் க்ரீமாகவும் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ நல்லா 2 கைப்பிடி அளவுக்கு கேரட் இருக்குது, துருவின கேரட்டு. இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு தவா ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதில் என்ன நம்ம சேர்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்துக்கோங்க. நல்லா சுத்தமான நெய்யாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நம்ம அடுப்பில் வைக்க போகிறோம். நல்லா இந்த மாதிரி பரத்தி விட்டுட்டு நம்ம கேஸ் ஸ்டவ்வில் வச்சிடலாம். இப்போ அது கொஞ்சம் மெல்ட் ஆன உடனே நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம துருவி வச்சுருக்க கேரட்டை வந்து இதில் ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணிடுங்க. இதில் வந்து தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா அந்த நெய்யிலேயே நம்ம இதை வந்து ஃப்ரை பண்ணிடுவோம். கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறமேட்டு நம்ம என்ன பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். நல்லா இந்த மாதிரி கை எடுக்காமல் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இல்லைனா பாதி ஃப்ரை ஆகும், அப்புறம் பாதி வந்து ஃப்ரை ஆகாது. அடுத்து நம்ம இதில் சேர்க்க போகிறது சுத்தமான கோகோனட் ஆயில் தாங்க சேர்க்க போகிறோம். இந்த ஆயில் வந்து ஒரு 25 மில்லி நான் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. அந்த 25 மில்லி எடுத்தாலே உங்களுக்கு தாராளமாக போதும். 1 மந்த்துக்கு தாராளமாக நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா அந்த ஆயில் ஊற்றுனதுக்கு அப்புறமேட்டு நல்லா இதை வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். நமக்கு நல்லா வந்து இந்த கேரட் பொரிஞ்சு நல்லா வரணும். அரையும் குறையுமா நம்ம வந்து ஃப்ரை பண்ணோம்னா நமக்கு அந்தளவுக்கு முழுமையான ஒரு ரிசல்ட் கிடைக்காது. அதனால் நல்லா இந்த மாதிரி ஃப்ரை பண்ண விட்டுருங்க.
நல்லா பாருங்கள், நல்லா சேஞ்ச் ஆகி வரும். கொஞ்சம் நேரம் ஆக ஆக இந்த கேரட்டோட கலர் வந்து நல்லா வந்து அந்த ஆயிலில் வந்து இறங்கி அந்த ஆயிலோட கலரே அப்படி சேஞ்ச் ஆகி வந்துடுங்க. இதை வந்து நம்ம க்ரீமாக ப்ரிப்பேர் பண்ணும் பொழுது நமக்கு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஃபர்ஸ்ட் டைமே உங்களுக்கு சூப்பர் ரிசல்ட் கிடைக்குங்க. நான் வீடியோலேயே காட்டியிருப்பேன் என் முகம் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்ட்டு. இப்போ பாருங்கள், இந்த ஆயிலோட கலர் வந்து எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆயிடுச்சு அப்படின்ட்டு. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும், கையெடுக்காமல். வேறு எதுவுமே இதில் வந்து சேர்க்க வேண்டாம். அடுத்து நான் என்ன பண்ணுறதுன்றதை சொல்கிறேன். நல்லா ஃப்ரை ஆனோடனே நீங்கள் எந்த அளவுக்கு கேரட் சேர்க்குறீங்களோ அதில் பாதி அளவுக்கு கேரட் வந்து நல்லாவே சுருங்கி வந்துடும். அதுக்கப்புறமேட்டு தான் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணணும். அது வரைக்கும் நல்லா இந்த வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். 2 கைப்பிடி அளவுக்கு நீங்கள் கேரட் சேர்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்துடுங்க. அந்த அளவுக்கு கேரட் வந்து சுருங்கிரும், நல்லா ஃப்ரை ஆகிடும். கலர் வந்து நல்லா கோல்டன் கலரில் மாறணும். அது வரைக்கும் நம்ம இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இதில் சேர்க்குற ஒவ்வொரு பொருள்களுமே அவ்வளோ ஒரு ரொம்ப முக்கியமாக நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா க்ளோவாக வச்சுக்கிறதுக்கான பொருள்கள் தான் நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம். இப்போ வந்து நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு பாருங்கள், எந்த அளவுக்கு தனியாக வந்துருச்சு பாருங்கள். ஆயில் நமக்கு தனியாக பிரிஞ்சு வந்துருச்சுல, இந்த அளவுக்கு நமக்கு வந்து வரணுங்க. அது வரைக்கும் இதை வந்து ஃப்ரை பண்ணோம். கலர் வந்து கோல்டன் கலரில் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ ஆயில் பாருங்கள், நமக்கு தனியாக வந்துருச்சு. அந்த ஆயில் பார்க்குறதுக்கு எந்த மாதிரி கலரில் இருக்குது பாருங்கள், நல்ல ஒரு எல்லோ கலரில் இருக்குது. இதை வந்து இப்போ நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அப்படியே யூஸ் பண்ண முடியாது. இந்த ஆயிலை மட்டுமே நம்ம தனியாக எடுத்துடலாம். இந்த கேரட்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க, இதை வேஸ்ட் பண்ண வேண்டாம். நீங்கள் எதுவும் சமையல்லாம் செஞ்சிங்கன்னா அதில் ஏதாவது நீங்கள் இந்த கேரட்டை ஆட் பண்ணிக்கோங்க, வேஸ்ட் பண்ணிடாமல். ஏன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கேரட். ஆயிலே நல்லா ஃப்ரையாக இருக்குது இல்லையா, அதனால் இதை சாப்பிடும் பொழுது செம்ம டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு வடிகட்டி வச்சு இதை வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கேரட்டை கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அது நம்ம கோகோனட் ஆயிலில் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துருக்கோம் இல்லையா, அதனால் செம்ம டேஸ்டியாக இருக்கும். ஏன்னா நான் இதை வந்து வேஸ்ட் பண்ண போகிறதில்ல. நான் வந்து கிச்சனில், அதாவது நான் ஏதாவது ஃப்ரை பண்ணும்போது இதை வந்து ஆட் பண்ணிக்குவேன். நல்லா அந்த மாதிரி அழுத்தி விட்டு பிழிஞ்சு எடுத்துருங்க. ஆயில் மட்டும் நமக்கு தனியாக வந்துடும். இப்போ இந்த ஆயில் வச்சு தான் நம்ம வந்து ஒரு சூப்பரான க்ரீம் வந்து ரெடி பண்ண போகிறோம். இந்த க்ரீமை நீங்கள் ஒரு வாரம் மட்டும் தொடர்ந்து, ஒரு வாரன்றதே அதிகம்தாங்க. நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமே உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணும்பொழுது 100% உங்களுக்கு அருமையான ரிசல்ட் கிடைக்கும். அது வந்து கண்டிப்பாக நான் சொல்கிறேன், அதில் எந்த மாற்றமும் இல்லை. பாருங்கள், இந்த ஆயில் எப்படி இருக்குது பாருங்கள்.
ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு ரிசல்ட் கிடச்சதுனால நான் அது வந்து கன்ஃபார்மாக சொல்கிறேன். இது வந்து சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். இதை வந்து நீங்கள் பாடி, உங்கள் ஹேண்டு எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு வந்து டேனாக இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் இதை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு ஆயில் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வச்சு நம்ம செம்மையான ஒரு க்ரீம் வந்து ரெடி பண்ணிடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு என் கையில் எல்லோ கலரில் பிடிக்குது பாருங்கள். உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணாலும் அந்தளவுக்கு உங்கள் ஃபேஸே ஒரு எல்லோ கலரில் மாற்றிடும். பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குங்க உங்கள் ஃபேஸு. இப்போ இந்த ஆயிலை நம்ம அப்படியே வச்சுட்டு நம்ம ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கலாம். அதில் வந்து நமக்கு தேவையான அளவு இந்த ஆயில் எடுத்துக்கலாம். இந்த ஆயில் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் இதை ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணால் தான் நல்லது. இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா குங்குமப்பூங்க. இந்த குங்குமப்பூவை நான் நாட்டு மருந்து கடையில் தான் வாங்கினேன். ஒரிஜினல் குங்குமப்பூ வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது நம்ம ஃபேஸுக்கு நல்லா வந்து ஒரு கலர் கொடுக்கும். சும்மா ஒரு 2 பிஞ்சு மட்டும் நீங்கள் அதில் சேர்த்திங்கன்னா போதும். பாக்கி அப்படியே நம்ம வச்சிடலாம், வேறு எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம இதில் வந்து விட்டமின் இ கேப்சூல் வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். 1ஓ 2ஓ நீங்கள் தாராளமாக ஆட் பண்ணிக்கோங்க. நான் 2 ஸ்பூன் தான் ஆயில் எடுத்துருக்கிறதுனால ஒரு விட்டமின் இ கேப்சூல் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இதில் வந்து ஆலோவேரா ஜெல் வந்து நான் யூஸ் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி white colour aloe vera gel வாங்கி சேர்த்துக்கோங்க. அதுதான் கெமிக்கல் ஆட் பண்ணாமல் நமக்கு ஒரிஜினலாக கிடைக்கும். அந்த மாதிரி ஆலோவேரா ஜெல் வாங்கி இதில் ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிடுங்க. எந்த அளவுக்கு நமக்கு க்ரீம் கிடச்சிருக்கு பாருங்கள். ஒரு சூப்பரான க்ரீம்ங்க. இதை நீங்கள் இந்த க்ரீமை வந்து நீங்கள் ஒரு மாதம் கூட தாராளமாக வச்சு யூஸ் பண்ணலாம். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா எப்பப்பெல்லாம் தேவையோ அப்போ எடுத்து உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதோட நீங்கள் வெளியில் வச்சு கூட தாராளமாக இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆயிலும் அந்த மாதிரி தான். 6 மாதம் ஆனாலும் இந்த ஆயில் வந்து உங்களுக்கு கெட்டு போகவே போகாது. ஆயில் இருக்க இருக்க நீங்கள் இந்த க்ரீம் ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிகிட்டே வாங்க. உங்கள் ஃபேஸில் மாற்றத்தை நீங்களே பார்க்கலாம். என் ஃபேஸில் நான் இதை வந்து ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். 30 வயசுக்கு மேலே நம்ம ஃபேஸ் வந்து, அதாவது ஸ்கின் வந்து சுருக்கங்கள்லாம் விழும், தொங்க ஆரம்பிச்சிரும். அதெல்லாம் நல்லா கண்ட்ரோலில் வச்சுக்கும். அவ்வளோ சூப்பராக நம்ம ஃபேஸ் வந்து பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எக்ஸலண்ட்டான ரிசல்ட் உங்களுக்கு இருக்கும். இப்போ இந்த க்ரீமையும் நான் இந்த ஆயிலையும் என்னுடைய ஃபேஸில் நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணி உங்களுக்கு ரிசல்ட் காட்ட போகிறேன். லைவாக பார்க்கலாம். பார்த்துட்டு நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். நம்ம வீடியோவில் வந்து ஒன்று ஒன்றும் நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணி காட்டி தான் உங்களுக்கு ரிசல்ட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன். இதில் எந்த விதமான பொய்யோ ஃப்ராடோ எதுவுமே கிடையாது. நீங்கள் கண்டிப்பாக இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள். இப்போ வாங்க இதை எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க இந்த கேரட் ஆயில தான் நான் என்னுடைய ஃபேஸில் உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். பாருங்க எப்படி இருக்குது கலர் பாருங்க, எந்த அளவுக்கு நமக்கு நல்லா இறங்கியிருக்கு. இந்த ஆயிலை வந்து நான் கொஞ்சமாக கையில் எடுத்துக்கிறேன். நிறைய எடுக்கணும்னு அவசியம் இல்லை. நான் வந்து வீடியோக்காக வேண்டி கொஞ்சம் கூட எடுத்திருக்கேன். நல்ல ஸ்மெல்லுங்க, அவ்வளோ அருமையாக இருக்குது இந்த ஸ்மெல்லே.
நல்லா அந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுட்டு ஜென்டலாக மசாஜ் கொடுத்துக்கோங்க. கண்டிப்பாக மசாஜ் ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய ஸ்டெப்ஸ் இருக்குது இந்த மசாஜ் பண்ணுறதுக்கு. அதெல்லாம் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி நீங்களும் மசாஜ் பண்ணிங்கன்னா நல்லா பிளட் சர்க்குலேஷனாக நல்லா இருக்கும் ஃபேஸுக்கு. ஃபேஸ் வந்து நல்ல ஒரு க்ளோ கொடுக்கும். என் ஃபேஸ் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. உண்மையாகவே நான் ஆல்ரெடி இதை வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அதனால என் ஃபேஸ் வந்து நல்லா சேஞ்ச் ஆயிருக்கு. எனக்கே ஆச்சரியமா இருக்கு என் ஃபேஸை பார்க்கறதுக்கு. இந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்குமா அப்படின்ட்டு. 3 டேஸ்ல எனக்கு கிடைச்ச ரிசல்ட் தாங்க இது. எக்ஸலண்டா இருக்கு என் ஃபேஸ். எப்படி இருக்கு பாத்தீங்களா? அவ்வளோ அருமையா இருக்கு. ஜென்டலாக தான் மசாஜ் பண்ணணும் நமக்கு. எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. அப்படியே நீங்க விடலாம், எதுவுமே பண்ண வேண்டாம். இது மட்டும், இது ஃபேஸ்க்கு மட்டும் இல்லைங்க, இது வந்து நம்ம கை கால்களில் கூட நான் அப்ளை பண்ணிட்டு வரேன். என்னுடைய கையெல்லாம் நல்லா பிரைட்டா இருக்கு. வெயில போயிட்டு வந்து ரொம்ப டேன் ஆயிடுச்சு. இப்போ நல்லா பிரைட் ஆயிட்டு இருக்கு. பாக்குறதுக்கே செம்மையா இருக்கு என் கையெல்லாம். கை கால்லாம் நான் தடவிக்கிறேன். ஃபேஸ் பாருங்க எப்படி இருக்குன்னு எனக்கே உண்மையா சொல்ல முடியல. அந்த அளவுக்கு செம்ம ரிசல்ட். இப்போ நான் வந்து உங்களுக்கு இந்த க்ரீம் அப்ளை பண்ணி காட்டுறோம் இல்லையா, அதனால என் ஃபேஸ் வந்து நான் லைட்டா தொடச்சி எடுத்துக்கிறேன். தொடச்சாலும் கூட நம்ம ஃபேஸ்ல இருக்க க்ளோ எப்படி இருக்கு பாருங்க. ஃபேஸ்ல க்ளோ அப்படியே இருக்கும், நல்லா இருக்கும் ஃபேஸ் பார்க்கறதுக்கு. நீங்க நினைக்கிற மாதிரி எந்த ஃபில்டர் எதுவுமே கிடையாதுங்க. நார்மலா நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். தொடச்சாச்சு பாருங்க, ஃபுல்லா தொடச்சா நெக்கெல்லாம் நீங்க அப்ளை பண்ணிக்கோங்க. சூப்பரா இருக்கு. இப்போ நான் உங்களுக்கு க்ரீம் அப்ளை பண்ணி காட்டுறேன். சூப்பரான க்ரீம். நல்லா ஏர்டைட் கண்டெய்னர்ல போட்டு வச்சீங்கன்னா நீங்க இதை ரெகுலரா யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமா நான் கையில எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி தனியா எடுத்து யூஸ் பண்ணுங்க, அதுலயே தொட்டு தொட்டு யூஸ் பண்ணாம. இந்த க்ரீம் அப்ளை பண்ணிட்டு ஒரு ஜென்டலா லைட்டா மைல்டா மசாஜ் கொடுத்து நீங்க அப்படியே படுத்துக்கலாம். கொஞ்ச நேரத்தில் அப்படியே ட்ரை ஆயிரும், நீங்க அப்படியே படுத்துக்கலாம். காலையில எந்திரிச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். அப்புறம் உங்களுக்கு அதிகமாக தான் எடுத்து அப்ளை பண்ணி காட்டியிருக்கேன். ஏன்னா வீடியோக்காக நான் அதிகமாக எடுத்து காட்டியிருக்கேன். நான் கொஞ்சம் எடுத்தீங்கன்னா போதும்.
கண்டிப்பா இந்த மாதிரி நீங்க ப்ரிப்பேர் பண்ணி பாருங்க, உங்களுக்கு சூப்பரா ரிசல்ட் இருக்கும். அடிக்கடி சொன்னதே சொல்றேன்னு சொல்லிடாதீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு எக்ஸலண்டா ரிசல்ட் கொடுத்ததுனால என்னோட ஃபேஸ் இந்த அளவுக்கு பிரைட்டா இருந்தனால எனக்கு சந்தோஷத்துல சொல்லிட்டு இருக்கேன். இது எல்லாமே ரொம்ப டேனா டல்லா இருந்துச்சு என் ஃபேஸ். ஆனா இப்போ நல்லா பிரைட்டா இருக்கும், ஹாப்பியா இருக்குங்க. அப்படின்றத நம்ம நல்லா என்ன ட்ரெஸ் போட்டாலும் நமக்கு வந்து சூப்பரா இருக்கும். நம்ம ஃபேஸ் நல்லா இருந்தா தான் என்ன ட்ரெஸ் போட்டாலும் அழகா இருக்கும். நம்ம ரொம்ப காஸ்ட்லியா ட்ரெஸ் வாங்கி போட்டுட்டு நம்ம ஃபேஸை பார்த்து ரொம்ப டல்லா இருந்துச்சுன்னா எந்த ட்ரெஸ்ஸுமே உங்களுக்கு செட் ஆகாது. பாருங்க எப்படி இருக்கு. வீடியோ பார்த்தேன், குஷ்பு மேம் அப்ளை பண்ணியிருந்தாங்க. அவங்க ஃபேஸ் இந்த மாதிரி தாங்க இருந்துச்சு. நல்லா ஒரு எல்லோ ஷேட்ல இருந்துச்சு. அவங்க ஃபேஸை வந்து நல்லா தொடச்சது. அதுக்கப்புறமேட்டு கூட அவங்க ஃபேஸ் வந்து அதே கலர்லேயே இருந்துச்சு. அவங்க இந்த அளவுக்கு கலரா இருக்கிறதுக்கு இதுதான் ஒரு காரணம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க ஹோல் பாடியை வந்து ரெகுலரா அப்ளை பண்ணிட்டு வருவாங்க. எப்படி இருக்கு பாருங்க. கண்டிப்பா இதை ட்ரை பண்ணுங்க. நான் துடைக்க போறது இல்லைங்க அப்படின்னு நான் விட்டுட்டேன். அப்படியே இருக்கட்டும் என்னோட ஃபேஸ் எதுக்கு வேஸ்ட் பண்ணிட்டு, அதனால உங்களுக்கு நான் காட்டிட்டேன். நீங்க இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி உங்க ஃபேஸ்ல அப்ளை பண்ணிட்டு வாங்க. சுருக்கங்கள்லாம் எடுத்துரும். நமக்கு ஒரு 30 வயசுக்கு மேல ஆயிடுச்சுனாலே இந்த கண்ணுக்கு அடியில கருவளையம், அப்புறமேட்டு இதெல்லாம் சுருக்கம் வரும். இந்த இடத்துல சுருக்கம் வரும், இந்த சுருக்கம், அப்புறம் வாயை சுத்தி கருப்பு, இந்த மாதிரி எல்லாம் வரது எல்லாமே குறைஞ்சிரும். நீங்க ரெகுலரா ஃபாலோ பண்ற 3 டேஸ் தான் இது டைம். 3 டேஸ் வந்து நீங்க கண்டினியூஸா அது காலை மாலை காலை மாலை இந்த மாதிரி நீங்க அப்ளை பண்ணிட்டு வந்தாலே போதும். உங்க ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டா க்ளோ ஆகிறத கண்டிப்பா நீங்க பார்க்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பா கமெண்ட்ல எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, யாரா இருக்கலாம் என்ன மாதிரி உங்களுக்கு ரிசல்ட் வந்துச்சு அப்படின்ட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படின்னு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா எனக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. Thank you friends, see you, bye. Next ஒரு புதிய வீடியோல பார்க்கலாம்.